Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. ஜெப தேவை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். நிச்சயமாக உங்களுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதிலளிப்பார். வேத வசனத்துக்கு கடந்து செல்லலாம். Isaiah 36ஆம் அதிகாரத்தில் 15வது வசனத்தில் கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்துல சவுல் என்கிறதான ஒரு மனிதன் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரையும் கட்டி அவர்களை எருசலேமுக்கு கொண்டு வருகிறேன் என்று சொல்லி ஒரு லெட்டரை கேட்டு வாங்கி தமஸ்குவுக்கு போகிறாரு. வழியில் கர்த்தர் அவரை சந்திக்கிறார். அவர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார். இப்போ உடனே அவர் செய்த வேலை என்னன்னா, தாமதமின்றி இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமார் என்று எல்லா இடத்துலையும் பிரசித்தி பண்ண ஆரம்பிக்கிறார். சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பிக்கிறார். எல்லாருக்கும் ஒரே கோபம், இவன் தானே எல்லாரையும் பிடிச்சி கொண்டு போய் கட்டி எருசலேமில் போட்டவன், சிக்ஷை வாங்கி கொடுத்தவன், இவனா இன்றைக்கு இப்படி செய்கிறான் என்று சொல்லி யூதர்கள் எல்லாம் அவன் மேலே கொலை வெறியிலிருந்து அவனை எப்படியாவது சாவடிக்கணும், அவனை கொலை பண்ணிட்டோன்னு நினைக்கும் போது கூட இருந்ததான அந்த அப்போஸ்தலர்கள் எல்லாரும் சேர்ந்து, சீஷர்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை ஒரு கூடையில் வைத்து, அந்த கதவுகளெல்லாம் மூடப்பட்டிருக்கல, ஒரு கூடையில் வச்சு அவர் இறக்கி விட்டு தப்புவிக்கிறார். பாருங்க, கோட்டை சுவரெல்லாம் பயங்கரமான ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. ஆனால் கர்த்தர் கொடுத்த வார்த்தை, நிச்சயமாய் உன்னை தப்புவிப்பேன். அவரை தப்புவித்தார். பவுல் போய் மீண்டும் அதே வேலையை தான் செய்தார். சவுல் பவுலாய் மாறினது போல இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டிருக்கிற உங்களுக்கு எந்த விதத்தில் நீங்கள் கட்டுண்டவர்களாக இருந்தாலும், தப்பிக்க முடியாதுன்னு நினைச்சாலும் நிச்சயமாய் உங்களை கர்த்தர் தப்புவிப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, அப்பா, சவுலை பவுலாய் மாற்றினதான தேவன், இந்த வசனத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களை மாற்றி கர்த்தாவே, அவர்கள் உமக்கென்று நிற்கும் போது அவர்கள் எப்பேற்பட்ட இக்கட்டில் இருந்தாலும் அவர்களை நிச்சயமாய் தப்புவித்து விடுவித்து நீரே ஜீவனுள்ள தேவன் என்று அநேகர் அறியும்படி அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இன்ப நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.